ரகசிய உயில் எழுத முடியுமா? அந்த மாதிரி ரகசிய உயில் எழுதி அதை வந்து பதிவு செய்வதற்கு என்ன நடைமுறைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ரகசிய உயில் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தன்னோட குடும்ப நபர்களுக்கோ அதே போல் உற்றார் உறவினர்களுக்கோ தெரியாமல் ரகசியமாக நம்ம வந்து உயிலை எழுதி வைக்க விரும்புகிறோம் அப்படின்னா, அந்த உயிலை எழுதி அதில் வந்து கையொப்பமிட்டு 2 சாட்சிகளுக்கு குறையாமல் கையொப்பம் வாங்கி அதை வந்து ஒரு கவரில் வச்சு அந்த கவரை பதிவாளரிடம் தாக்கல் செய்யலாம். இந்த கவரை வந்து மாவட்ட பதிவாளரால் பாதுகாப்பு பெட்டகத்தில் வச்சு பாதுகாக்கப்படும். அதே போல் அந்த உயிலை வாபஸ் பெற, அதாவது நம்ம வந்து அதாவது உயில் எழுதி வச்சவர் வந்து அந்த கவரை வந்து மாவட்ட பதிவாளர்கிட்ட வந்து கொடுத்துருக்காரு. அந்த உயிலுக்கு சம்மந்தப்பட்ட நபர், அதாவது அந்த உயிலானது யாருக்கு போகுதோ அவர் வந்து அந்த உயிலை வந்து பெறணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, எழுதி வச்சவரோட இறப்புக்கு பின்னர் அந்த எழுதி வச்சவரோட இறப்புச் சான்றிதழை உயிலுக்கு சம்மந்தப்பட்ட நபர் வந்து மாவட்ட பதிவாளரிடம் தாக்கல் செய்ய வேண்டும். அப்படி அவர் தாக்கல் செஞ்சார் அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த உயிலானது திறக்கப்படும். உயிலோட நகலை வந்து சார் பதிவக 3ஆம் புத்தகத்தில் பதிவு செஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அந்த உயிலானது தரப்படும். இது எதன் அடிப்படையில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பதிவு சட்ட பிரிவுகள் 42லேருந்து 45 அதன்படி அதில் இருக்கிற விதி 69, 76 அதன் அடிப்படையில் ரகசிய உயில் எழுதி வைக்கலாம். அந்த ரகசிய உயில் எழுதி வைக்கப்பட்டு அதை வந்து கவரில் வச்சு பதிவாளரிடம் தாக்கல் செய்யலாம். அவர் வந்து எழுதி வைத்தவர் இறந்துட்டார் அப்படின்னா சம்மந்தப்பட்ட நபர் அந்த அவரோட எழுதி வச்சவரோட டெத் சர்டிஃபிகேட்டை மாவட்ட பதிவாளரிடம் தாக்கல் செய்து அதன் பின் அந்த உயிலானது திறக்கப்பட்டு சம்மந்தப்பட்ட நபருக்கு அந்த உயிலானது தரப்படும்.